அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி தேய்பிறை நவமி திதி காலை ஏழு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு தசமி திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் பின்னிரவு மூன்று மணி பதினான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். சித்த யோகம். கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. பணவரவு உண்டு. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே போல புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப யோகமாக இருக்குது. ரொம்ப நாளா தள்ளி போன பல காரியங்கள் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றிகரமாக முடியுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, கடந்த நான்கு மாத காலமாக உங்களை போட்டு புரட்டி எடுத்து கொண்டிருந்த உங்க ராசிநாதன் செவ்வாய் இன்றைய தினம் மாலையிலிருந்து உங்க ராசிக்குள்ளார ஆட்சி பெற்று உட்கார போறாருங்க. ஆரோக்கியம் அதிகமாகும், அழகு கூடும், சிரிச்ச முகத்தோட இந்த ஜூன் மாதம் முழுக்க நீங்க பரபரப்பாக இருப்பீங்க. பணவரவு உண்டு. சூரியன் புதன் சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் இந்த ஜூன் மாதம் முழுக்க உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டுங்க. வியாபாரத்துல திடீர் லாபம் உண்டு. புது ஏஜென்சி நீங்க எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புது வேலையாட்களும் வந்து நல்ல விதத்துல அமைவாங்கங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். சிலருக்கு புது வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. குரு பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பிள்ளைகளுக்கு கல்யாணம் செய்து பார்க்கக்கூடிய யோகம் இருக்குது. கட்டின புதுசா கட்டின வீட்டுல கிரகப்பிரவேசமும் இந்த மாசத்துல நீங்க செய்து முடிப்பீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் எல்லாமே இந்த மாசத்துல நிறைவேறுங்க. இந்த ஜூன் மாதம் முழுக்க உங்களுக்கு யோகமாக இருக்கிறதுக்கு ஸ்ரீ முருகப்பெருமானை நீங்க வணங்குங்க. மாதுளம் பழம் தானமாக கொடுங்க. ஜூன் மாதம் அமோகமாக இருக்குங்க. ரிஷப ராசிக்காரர்களே, ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் உங்க ராசியை விட்டு சூரியன் விலக இருக்கிறதுனால அடுத்தடுத்து யோகமான பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாங்க. குடும்பத்துல இருந்து வந்த சின்ன சின்னதாக இருந்து வந்த மனக்கசப்புகள், பணப்பற்றாக்குறை அதிலிருந்து விடுபட்டு இந்த மாதம் முழுக்க எல்லா வகையிலும் பணவரவும் நீங்க எதிர்பார்க்கலாங்க.
பாதி பணம் கொடுத்து மீதி பணம் கொடுக்காம இருந்தீங்க இல்லைங்களா, அந்த மீதி பணத்தை கொடுத்து சொத்தை பத்திரப்பதிவு செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே மாதிரி பலர் வந்து சொந்த வீடு மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. புதுசா சிலர் வீடு கட்டவும் தொடங்குவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இன்னைக்கே வந்து உட்கார்றாருங்க. அப்படி இருக்கிறதுனால விலை உயர்ந்த தங்க நகைகள் அதுவும் இந்த மாசத்துல நீங்க வாங்குவீங்க. மகளுடைய கல்யாணம் கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரமும் விறுவிறுப்பாக இருக்கும். புது பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. ஆனா அதே நேரத்துல ஆரோக்கியத்துல நீங்க அக்கறை காட்டணுங்க. குரு பகவான் ராசிக்குள்ளார உட்கார்ந்து ஜென்ம குருவாக இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க சாப்பாட்டு விஷயத்திலையும் கவனமாக இருக்கணுங்க. உத்தியோக வகையில சின்ன சின்ன வேலை சுமைகள் இருந்தாலும் நீங்க வந்து திறமசாலி அப்படிங்கிறத இந்த மாசத்துல நிரூபித்து காட்டுவீங்க. குடும்பத்துல மாதத்தின் முற்பகுதியை விட பிற்பகுதியில் உங்களுக்கு நிம்மதியும் யோகமும் அதிகரிக்குங்க. இந்த மாதம் முழுக்க அற்புதமாக இருக்கிறதுக்கு ஸ்ரீ சிவபெருமானை நீங்க வணங்குங்க. அது மட்டும் இல்லாம ஆப்பிள் பழம் தானமாக கொடுங்க. இந்த மாசம் அருமையாக இருக்குங்க. மிதுன ராசிக்காரர்களே, ஜூன் மாதம் முழுக்க செவ்வாய் லாபஸ்தானத்திலேயே இருக்க போறாருங்க. அதனால கொடுத்து ஏமாந்து போன பணம் கைக்கு வரும். அதே மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வீடு மனை எல்லாம் இந்த மாசத்துல நீங்க வாங்குவீங்க. உயர் ரக தங்க நகைகள் பிள்ளைங்க கேட்ட டிசைன்லையும் வாங்கி கொடுப்பீங்க. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே படிப்படியாக நிறைவேறுங்க. அதே போல உங்களுக்கு ஆதரவாக உங்க ராசிநாதன் புதனும் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால வெளிமாநிலம் வெளிநாட்டு பயணங்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. பிரபல பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரனும் பலமா இருக்கிறதுனால இந்த மாதம் முழுக்க பிள்ளைகளால் நிம்மதி உண்டு. மகளுக்கு நல்ல இடம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகனுக்கும் கூடி வர வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிருந்த புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிட்டு வருவீங்க. வியாபாரம் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு அமோகமா இருக்கும். எதிர்பார்த்த லாபமே உங்களுக்கு கிடைக்கும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த சிக்கல்கள் விலகுங்க. உத்தியோகத்திலையும் உங்க கைதாங்க ஓங்கி இருக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சம்பள பாக்கி தொகையும் கைக்கு வருங்க. இந்த ஜூன் மாதம் முழுக்க உங்களுக்கு வெற்றி எல்லாமே கிடைக்கிறதுக்கு பச்சை அரிசி தானமாக கொடுங்க. எல்லா வகையிலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. கடகராசிக்காரர்களே, பிரபல யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த ஜூன் மாதம் முழுக்க அற்புதமான இடத்துல வந்து உட்கார்றதுனால எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு பணவரவும் உண்டுங்க. சகோதர வகையில இருந்து வந்த சங்கடங்கள் விலகுங்க. புது சொத்துக்கள் நீங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோர்ட்டு கேஸ் எதுவா இருந்தாலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. சூரியன் சாதகமான வீடுகள்ல பயணம் செய்யறாரு. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு பணவரவும் உண்டு, செல்வாக்கும் உண்டு. பெரிய பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாமே தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்குமே சூரியன் சாதகமாக இருக்கிறதுனால அரசு காரியங்கள் எல்லாமே நல்ல விதத்துல முடியுங்க. குரு பகவானின் அனுகிரகம் உங்களுக்கு கூடிக்கிட்டே போகுது. அதனால விலை உயர்ந்த தங்க நகைகள் வாங்குவீங்க. வீட்டுல அடுத்தடுத்து கிரகப்பிரவேசம், கல்யாணம், காது குத்துன்னு வீடு ரொம்ப மங்களகரமாகவும் இருக்கும். உறவினர்களும் நண்பர்களும் தேடி வருவாங்க. வீடு ரொம்ப கலகலப்பாகவும் மாறுங்க. வியாபாரத்திலேயும் திடீர் லாபம் எல்லாம் உண்டு. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லாமே விலகி உயரதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக பேசுவாங்க. சிலருக்கு புது வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இந்த மாதம் முழுக்க எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ முருகப்பெருமானை மறவாமல் வணங்குங்க. பச்சை பயிறு தானமாக கொடுங்க. இந்த மாசம் அமோகமாக இருக்குங்க. சிம்ம ராசிக்காரர்களே, உங்க ராசிநாதன் சூரியன் இந்த ஜூன் மாதம் முழுக்க வலிமையாக உட்கார்ந்திருக்கிறாரு. சாதகமான வீடுகள்ல பயணம் செய்யறாரு. அதனால சவால்களில் ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. தடங்கலாகி நின்று போன பல காரியங்கள் சுமூகமாக முடியும். வழக்குல உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. சொத்து பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சுமூகமாக முடியுங்க. யோகாதிபதி செவ்வாய் இந்த மாதம் முழுக்க வலுவா உட்கார்ந்து இருக்கிறாரு. குடும்ப வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சகோதரங்கள் உங்கள்கிட்ட பாசமாக நடந்துப்பாங்க. உறவினர்கள் நண்பர்களுடன் இருந்து வந்த சின்ன சின்ன விவாதங்கள், சச்சரவுகள் அதெல்லாமே சரியாகி ஒரு சமாதானம் இந்த மாசத்துல கிடைக்குங்க. வியாபாரமும் ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். கூடுதல் லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். புதுசா ஏதாவது கிளைகள் தொடங்குறது அல்லது புது பங்குதாரர்களை சேர்க்கறது, அதற்கான வாய்ப்புகளும் அருமையாக இருக்குதுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை இருக்கும். சிலருக்கு இடமாற்றமும் இருக்கும். இருந்தாலும் எல்லாவற்றையும் சமாளித்து கடின உழைப்பால நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. இந்த மாசம் முழுக்க எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ நரசிம்மரை நீங்க வணங்குங்க. துவரம் பருப்பு தானமாக கொடுங்க. ஜூன் மாதம் அற்புதமாக இருக்குங்க.
கன்னி ராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிநாதன் புதனும் பிரபல யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சாதகமான வீடுகள்ல பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பெரிய பொறுப்புகள் பதவிகள் உங்களை தேடி வருங்க. ரொம்ப நாளா நீங்க காத்து கிடந்த ஏங்கி கிடந்த காரியங்கள் எல்லாமே நல்ல விதத்துல நடக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள் வரும். ஏன்னா எட்டாம் இடத்துக்குள்ளார செவ்வாய் வந்து நுழையிறாரு இன்னைக்கு. அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. இரவு நேர பயணங்களையும் தவிர்க்க பாருங்க. சொத்து பத்து வாங்குறதா இருந்தா தாய் பத்திரத்தை சரி பார்த்துட்டு அப்புறமா நீங்க வாங்குறது ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி மே மாதத்தை விட இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். புது ஆடை அணிகலன்கள் எல்லாம் வாங்குவீங்க. புது வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எதிர் வீடு பக்கத்து வீட்டுக்காரங்களும் சமாதானமாக இருப்பாங்க. வியாபாரமும் அமோகமா இருக்குங்க. புது வாடிக்கையாளர்களும் இந்த மாசத்துல அதிகமாக வருவாங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் எதிர்ப்புகள் எல்லாமே விலகி அலுவலகத்திலையும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. இந்த மாதம் முழுக்க அமோகமாக இருக்கிறதுக்கு நீங்கள் மறவாமல் ஸ்ரீ விநாயக பெருமானை வணங்குங்க. நெல்லிக்காய் தானமாக கொடுங்க. ஜூன் மாதம் அற்புதமாக இருக்குங்க. துலாம் ராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கிரன் ஜூன் பனிரெண்டாம் தேதி முதல் எட்டாவது வீட்டை விட்டு விலகி ஒன்பதாவது வீட்டுக்குள்ளார வந்து உட்கார்றதுனால அது முதல் உங்களுக்கு அலைச்சல்கள் எல்லாம் குறைய ஆரம்பிக்குங்க. எதிர்பார்த்த தொகையும் கைக்கு வர ஆரம்பிக்கும். அவசரத்துக்கு அக்கம் பக்கத்துல வாங்கின பணத்தையும் இந்த ஜூன் மாதத்துல நீங்க திருப்பி கொடுப்பீங்க. அதே போல ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் உங்களுடைய பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஆட்சி பெற்று வந்து உட்கார இருக்கிறதுனால எல்லா வகையிலும் பணவரவு உண்டு. செல்வாக்கு அதிகரிக்குங்க. கொடுத்து ஏமாந்து போன தொகை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. விலை உயர்ந்த தங்க நகைகளும் நீங்க வாங்குவீங்க. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இன்னைக்கு செவ்வாய் வந்து உட்கார இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த மனக்கசப்புகள், ஈகோ அதெல்லாம் சரியாகி அந்யோன்யம் அதிகமாகுங்க. நெருக்கமும் அதிகரிக்கும். வியாபாரத்திலேயும் லாபம் உண்டு. உத்தியோகத்திலேயும் உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வணங்குங்க. பன்னீர் திராட்சை பழம் தானமாக கொடுங்க. ஜூன் மாதம் அற்புதமாக இருக்குங்க.
விருச்சிக ராசிக்காரர்களே, கடந்த பல மாதங்களாக சிரமப்பட்டு கொண்டிருந்த உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இன்றைய தினம் ஆட்சி பெற்று ஆறாவது வீட்டுல வந்து உட்கார்றாருங்க. அப்படி இருக்கிறதுனால மனசுக்குள்ளார இருந்த அந்த கோபதாபங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். தாழ்வு மனப்பான்மையிலிருந்து விடுபட்டு இந்த மாதம் முழுக்க நீங்க தைரியமான முடிவுகளெல்லாம் எடுப்பீங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் இந்த மாசம் முழுக்க சரியாகி கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்குங்க. மருந்து மாத்திரை டாக்டர்னு நீங்க அலைஞ்சுக்கிட்டே இருந்தீங்க, அந்த நிலைமை மாறி இந்த மாதம் முழுக்க ஆரோக்கியம் உங்களுக்கு அதிகமாகும். அழகாகவும் நீங்க இருப்பீங்க. முன்கோபம் எல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. அதோடு மட்டும் இல்லாம பிள்ளைகளிடமும் மனம் திறந்து சில விஷயங்களை பேசுவீங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னங்கிறத தெரிந்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நடந்துப்பீங்க. சொத்து பத்து வாங்கறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. அந்த இடம் வித்தா போதும்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க, நீங்க நினைக்கிற விலைக்கு அது விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துல ரெட்டிப்பு லாபம் எல்லாம் உண்டு. உத்தியோகத்துல இந்த மாசம் முழுக்க உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ பைரவரை வணங்குங்க. உளுத்தம்பருப்பு தானமாக கொடுங்க. ஜூன் மாதம் அதிர்ஷ்டகரமானதாக இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களே, பிரபல யோகாதிபதியாகவும் பூர்வ புண்ணியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் இன்றையிலிருந்து ஆட்சி பெற்று ஐந்தாம் இடத்துல வந்து உட்கார இருக்கிறதுனால அடுத்தடுத்து உங்களுக்கு யோகங்கள் உண்டுங்க. இந்த ஜூன் மாதம் அருமையாகவே இருக்குங்க. பிள்ளைகளுக்கு அவங்க நினைச்சபடி படிப்பு நிச்சயமாக அமையும். நினைச்ச காலேஜில் அவங்க அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுடைய மகளுக்கும் நல்ல வரன் கூடி வரும். பிள்ளைகளுக்கு நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. சில வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாவதற்கான அமைப்பும் இருக்குதுங்க. குலதெய்வ கோவிலுக்கும் ஒரு முறை போய் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. ஆறாம் இடத்துல மறைஞ்சி உங்களுக்கு அடிக்கடி செலவுகளையும் வாகன பழுதுகளையும் கொடுத்து கொண்டிருக்கும் சுக்கிரன் பனிரெண்டாம் தேதி முதல் ஏழாவது வீட்டுல வந்து உட்கார்றதுனால அது முதல் வாகன செலவுகள்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அலைச்சலும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள் ஜூன் பனிரெண்டாம் தேதி முதல் அந்யோன்யம் அதிகரிக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அமோகமா இருக்கும். திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்திலேயும் எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அரசு அதிகாரிகளும் உங்களுக்கு ஆதரவாக எல்லா வகையிலும் இருப்பாங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மறவாமல் இந்த மாசத்துல துணிமணிகள் யாருக்காவது வாங்கி கொடுங்க. அதே மாதிரி ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவியை வணங்குங்க. ஜூன் மாதம் அருமையாக இருக்குங்க.
மகர ராசிக்காரர்களே, குரு பகவானின் அனுகிரகம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறதுனால புது முயற்சிகள் எல்லாமே இந்த ஜூன் மாதத்துல நிச்சயமாக வெற்றியடையுங்க. மூன்றாம் இடத்துல இருந்த செவ்வாய் நாலாவது வீட்டுக்குள்ளார நுழையிறாரு. அப்படி இருக்கிறதுனால வீடு மன சொத்து வாங்கிறது விற்கிறது அதெல்லாமே தடங்கள் இல்லாம உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்க. ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி முதல் சூரியன் நல்ல விதத்துல தான் இருக்கிறாரு. ஆனால் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாவது வீட்டுல போய் உட்கார்றதுனால வண்டி வாகனத்தை பய பார்த்து பயன்படுத்துங்க. இரவு நேர பயணங்களையும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் சூரியன் பலமா இருக்கிறதுனால அரசு காரியங்கள் எல்லாமே வெற்றியடையுங்க. ஆனால் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் புதனும் ஆறாம் இடத்துல போய் மறையறதுனால சின்ன சின்ன வீண்பழிகள் வராம கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்களால் கொஞ்சம் சிக்கல் இருக்கும். அதனால அனுசரிச்சு போறது நல்லது. ஆனால் லாபம் நல்லா இருக்குது. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே விலகி உத்தியோகத்துல இந்த மாசம் முழுக்க உங்க கைதாங்க ஓங்கி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகரிக்குங்க. இந்த ஜூன் மாதம் முழுக்க உங்களுக்கு வெற்றி எல்லாமே கிடைக்கிறதுக்கு ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மனை நீங்க வணங்குறது நல்லதுங்க. நோயுற்றவர்களுக்கு மருந்து மாத்திரையும் வாங்கி கொடுங்க. ஜூன் மாதம் அமோகமாக இருக்குங்க. கும்பராசிக்காரர்களே, இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதமாக இருக்குங்க. மூணாவது வீட்டுக்குள்ளார செவ்வாய் வந்து நுழைய இருக்கிறதுனால தடாலடி முடிவுகள் எடுப்பீங்க. தட்டு தடுமாறி பேசிக்கிட்டு இருந்த நீங்க தைரியமாக இந்த மாசத்துல பேசுவீங்க. எடுக்கிற முடிவுகளெல்லாம் வெற்றிகரமாக இருக்குங்க. பணவரவு உண்டு. விலை உயர்ந்த தங்க நகைகள் வாங்குவீங்க. அறகுறையா பாதியில நின்று போன வீடு கட்டுற வேலையை சீக்கிரமா அவசரமா முழுக்க முடித்து கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய யோகமும் இருக்குதுங்க. அதே மாதிரி புது வண்டியில இந்த மாதம் முழுக்க உல்லாசமாக நீங்க உலா வருவீங்க. குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகரிக்குங்க. சிலருக்கு வந்து பெரிய நகை நட்டு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதிகளாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் இந்த மாதம் முழுக்க சாதகமாக இருக்கிறதுனால புது வேலை அமையுங்க. வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்துல நீங்க தாங்க எல்லா வகையிலுமே ஜெயிப்பீங்க. அதிகாரிகளும் ஆதரவாக இருப்பாங்க. சம்பள உயர்வும் எதிர்பார்க்கலாங்க. அதே போல வியாபாரமும் இந்த மாதம் முழுக்க பரபரப்பாக இருக்கும். கூடுதலாக உங்களுக்கு லாபம் எல்லாமே கிடைக்குங்க. குடும்பத்துல குதூகலம் எப்பொழுதும் உண்டு. அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மறவாமல் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிகளை நீங்க வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காது கேளாதவர்களுக்கும் உதவுங்க. இந்த மாதம் அருமையாக இருக்குங்க.
மீன ராசிக்காரர்களே, உங்க ராசிக்குள்ளாரையே உட்கார்ந்து உங்களுக்கு தொந்தரவுகளையும் கொடுத்து வந்த செவ்வாய் இன்னையிலிருந்து உங்க ராசியை விட்டு விலகிறதுனால ஒரு நிம்மதி பெருமூச்சு நீங்க விடலாங்க. எந்த வேலையை தொட்டாலும் எதுவும் நடக்கலையேன்னு உங்களுக்குள்ளேயே நீங்க ஆதங்கப்பட்டு கொண்டிருந்தீங்க. இனிமே எந்த வேலையை தொட்டாலும் அந்த வேலை சிறப்பாக நல்ல விதத்துல முடியுங்க. ரெண்டாம் இடத்துக்குள்ளார செவ்வாய் வந்து உட்கார்றதுனால தைரியமாக நீங்க பேசுவீங்க. பணவரவு அதிகமாகவே இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. வீடு மன சொத்து அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. சூரியன் இந்த மாதம் முழுக்க சாதகமான வீடுகளில் பயணம் செய்யறதுனால பழைய கடனை பைசல் பண்றதுக்கு புது வழி எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அரசு காரியங்களும் நல்ல விதத்துல முடியுங்க. சுக்கிரனும் புதனும் சாதகமாக பயணம் செய்யறாங்க. அப்படி இருக்கிறதுனால வியாபாரத்துல வந்து திடீர் லாபம் உண்டு. புது ஏஜென்சி எடுப்பீங்க. புது பங்குதாரர்கள் வேலையாட்களை சேர்க்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உத்தியோகத்துல எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. புதுசா சிலருக்கு வேலை அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிலர் வெளிநாடு போறதுக்கு விசாவும் கிடைக்குங்க. இந்த மாதம் முழுக்க நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மனை நீங்க வணங்குறது ரொம்ப நல்லதுங்க. மனநலம் குன்றியவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவுங்க. இந்த ஜூன் மாதம் அற்புதமாக இருக்குங்க. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அள்ளித்தரும் நிம்மதியான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.